ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம தமிழ் புதிய பாடத்திட்டம் அடிப்படையில் இலக்கண வகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வகுப்பு அலகு 1ல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 3 தலைப்புகள் என்னென்ன சார் அப்படின்னா, இனவெழுத்து அறிதல், சுட்டு எழுத்துக்கள் மற்றும் வினா எழுத்துக்கள். இந்த 3 தலைப்புகளையுமே இந்த ஒரே வகுப்புல வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அலகு 1 இலக்கணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பகுதி. ஏன் சார் அப்படின்னா உங்களுக்கு 100ல் 25 கொஸ்டின்ஸ் வந்து இங்கேருந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? அதனால ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பகுதி இந்த பகுதி. ஓகேங்களா? சரி, ஓகே சார். இப்போ தமிழில் நான் 100க்கு 100 எடுக்கணும் அப்படின்னா எப்படி சார் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதுக்கு நீங்கள் 4 4 ஸ்டெப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக நம்முடைய பேட்ச் மாணவர்கள் இந்த 4 ஸ்டெப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே நீங்கள் நிச்சயமாக தமிழில் 100க்கு 100 எடுத்துடலாம். ஓகேங்களா? சரி சார், அது என்ன சார் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப் என்ன சார் அப்படின்னா நோட்ஸு ப்ளஸ் கிளாஸு. நம்முடைய நோட்ஸு ப்ளஸ் கிளாஸை கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்முடைய நோட்ஸு பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து new book plus old book plus previous year questions plus நமக்கு தேவையான அவுட்டர் சோர்ஸ். ஓகேங்களா? சில டேட்டாஸ் வந்து பள்ளி புத்தகத்தில் குறைவாக இருக்குது, ஆனாலும் கொஸ்டின்ஸ் வெளிலேருந்து கேட்குறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அவுட்டர்லேருந்து நோட்ஸில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம நோட்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு தேவையான கிளாஸஸும் நான் கொடுத்துருவேன். ஏன்னா நோட்ஸ் மட்டும் பார்த்தா புரியாது இல்லையா? ஸோ அதற்கான கிளாஸஸும் நான் கொடுத்துருவேன். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் 50% நீங்கள் அந்த டாபிக் வந்து படிச்சிடலாம். ஓகேங்களா? இதுக்கு அப்புறம் நீங்கள் முழுசாக படிக்கிறதுக்கு அடுத்த 3 ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கிளாஸ் முடித்த உடனே இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நாங்களே சொல்லிடுவோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ சுற்றெழுத்துக்களா இந்தந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த டாபிக் முடிச்ச உடனே ஸ்கூல் புக்கில் அந்த டாபிக் எங்கே இருக்கோ அதை கரெக்டாக பார்த்துருங்க. ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஒன்ஸ் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். ஓகேங்களா? அதன் பிறகு நீங்கள் பண்ண வேண்டிய ஸ்டெப் 3 என்ன சார் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தே ஆகணும். ஓகேங்களா? நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்காம விட்டீங்க அப்படின்னா தமிழில் 100க்கு 100 எடுக்கிறத மறந்துடுங்க. ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து இலக்கண பகுதி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து அதிகப்படியான வினாக்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முழுமையான புரிதல் வேணும் அப்படின்னா நீங்கள் முந்தைய ஆண்டு வினா பாருங்கள். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நோட்ஸ் கிளாஸ் பாருங்கள். அது கிளாஸை முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்கூல் புக்கில் அந்த டாபிக் எங்கே இருக்கோ அங்கே போய் படித்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த டாப்பிக்காக நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம அகாடமியில் கொடுத்துருக்கோம், அதை வாங்கி கரெக்டாக வந்து பயன்படுத்தி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது 3 முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் 100% மார்க் எடுக்கணும் அப்படின்னா நிறைய ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட்டு. ஓகேங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மார்க் வந்து நீங்கள் ஹைப் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 4 ஸ்டெப்ஸுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தமிழில் 100க்கு 100 அப்படிங்கிறது உறுதி. இதே மாதிரி இந்த டாப்பிக்லேருந்து எல்லா டாப்பிக்கும் இதே மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே.
இப்போ இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அலகு 1ல், ஓகேங்களா? இங்கே பாருங்க, அலகு 1ல் எழுத்து அப்படிங்கிற பாட்டை கீழே கொடுக்கப்பட்டிருக்க 3 தலைப்பு, இனவெழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து. ஓகேங்களா? இந்த 3 தலைப்புமே இப்போ நிறைய பேர் கேட்கலாம், என்ன சார் 3 தலைப்பு ஒரே வகுப்பில் எடுக்கிறீங்க அப்படின்னா, இந்த 3 தலைப்புமே ரொம்ப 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 ஈஸி. ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் ஒரு 5வது படிக்கிற பையனுக்கு சொன்னால் கூட இந்த டாப்பிக்கை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டுருவான். இந்த டாப்பிக்கில் தப்பே பண்ண மாட்டான். ஓகேங்களா? அவ்வளோ எளிமையான ஒரு டாபிக். நீங்கள் ஒரு TNPSC ஸ்டாண்டர்டுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இது நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான டாபிக், பட் கொஸ்டின்ஸ் கஷ்டமாக கேட்கலாம். அதனால் நல்லா புரிதலோடு படிச்சுக்கோங்க. புரிதலோடு இந்த வகுப்பை நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஓகே சார். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி அது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இது எங்கே சார் இருக்குது அப்படின்னா 6th standard new book term 2ல் பக்கம் நம்பர் 64ல் இருக்குது. ஓகேங்களா? அதன் பிறகு 6th old புக்கில் டேர்ம் 2ல் 41வது பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி 6th old புக்கில் டேர்ம் 3ல் 55வது பக்கத்தில் இருக்குது. 7th old புக்கில் டேர்ம் 1ல் 17வது பக்கத்தில் வந்து இது இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான PDF cutting வந்து நம்மளோட டெலிகிராம் பேட்சில் வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? PDF cutting நம்மளோட டெலிகிராம் பேட்சில் போட்டிருக்காங்க. புக்கை வச்சுருக்கிறவங்க டேரெக்டாக புக்கில் கூட நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வகுப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சுட்டெழுத்துக்கள். ஓகே சார், ஃபஸ்ட்டு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. நான் தான் சொன்னேன்ல இந்த டாபிக் ரொம்ப ஈஸின்னு. அப்போ சுட்டெழுத்துக்கள் என்ன சார்? ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அது என்ன சார் சுட்டி காட்டுறது அப்படின்னா மென்ஷன் பண்ணி சொல்கிறது, இது இது அந்த பக்கம் இந்த பக்கம். இப்போ நான் வழக்கமாக யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை என்ன? இந்த பஸ் ஸ்டாண்ட் எந்த சைடு இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல அந்த இந்த இப்படின்னு சுட்டு வர்றதுக்கு ஒரு எழுத்தை பயன்படுத்தணும் இல்லையா? இதுதான் சார் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ தமிழில் மொத்தமாக எத்தனை சுட்டெழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. தமிழில் மொத்தமாகவே மூன்றே மூன்று சுட்டெழுத்துக்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? தமிழில் மொத்தமாக 3 சுட்டெழுத்துக்கள் மட்டும்தான் இருக்குது. அது என்னென்ன சார் அப்படின்னா ஆ, பாருங்க குறியில் வரணும் எல்லாமே, ஆ இ உ. ஓகேங்களா? ஸோ மூணுமே குறில் எழுத்தாக தான் இருக்கும், அதனால நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த 3 எழுத்துலையுமே ஊங்கிற ஊ இருக்குல்லையே சுட்டெழுத்து, இது தற்போது வந்து பயன்படுத்துவது இல்லை. ஒரு காலத்துல இந்த ஊவை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ உம்பர் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பொருள் இருக்கு. உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம் அப்படின்னா அதுக்கு பொருள் இருக்கு. ஓகேங்களா? எப்போ சார் அப்படின்னா ஒரு பல காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. ஆனால் இப்போதைக்கு அந்த வார்த்தை வந்து ஊ அப்படிங்கிற சுற்றெழுத்து பயன்படுத்துறது கிடையாது. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க. சுற்றெழுத்துக்கள் அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுற்றெழுத்துக்கள். தமிழ்ல மொத்தம் 3 சுற்றெழுத்துக்கள் இருக்கு, ஆ இ உ. ஓகேங்களா? அதுல உ தற்பொழுது பயன்பாட்டுக்கு வருவது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே.
இப்போ இந்த சுட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த சுட்டெழுத்துக்கள் வந்து பல வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம், அதுக்கான உதாரணம் என்னன்னு பார்ப்போம். அது பார்த்துட்டாவே இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் ஃபஸ்ட்டு பாருங்க, அகச்சுட்டு. அகச்சுட்டுன்னா என்ன சார்? நமக்கு தெரியும், அகம் அப்படின்னா என்ன சார்? உள்ள. ஓகேங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னா அகம்னா உள்ளத்தில் இருக்கக்கூடியது, உள்ளத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவோம். அப்போ அகச்சுட்டுனா உள்ள. அப்போ ஒரு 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 சுட்டெழுத்து ஒரு சொல்லோட உள்ளே இருந்து பொருள் தரணும். ஓகேங்களா? அப்படின்னா என்ன சார் அப்படின்னா அந்த சுட்டெழுத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொல் வந்து பொருள் தராது. அப்படிப்பட்ட சுட்டெழுத்துக்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ அவன், இவன், இது, அது, இந்த நாலு எழுத்துலையுமே நீங்கள் இந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிங்களே, ஆவை நீக்கிறீங்க, ஈய நீக்கிறீங்க, இதுக்கான முழுமையான பொருள் வந்து கிடைக்காது. ஓகேங்களா? இப்போ நம்ம சொல்ல நினைச்ச பொருளுக்கு வந்து இப்போ வந்து இதை யார் எடுத்தது, அவன் எடுத்தான் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல அந்த சரியான அந்த சுற்றெழுத்தை பயன்படுத்தலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆவை பயன்படுத்தலன்னு வச்சுக்கோங்களேன், வன் எடுத்தான்னு சொன்னால் சரியான பொருள் கிடைக்குமா? கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ அந்த சுற்றெழுத்தை நீக்கினோம்னா சரியான பொருள் வந்து கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ அப்படி வரக்கூடிய எழுத்துக்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, சுற்றெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. ஓகேங்களா? இதனை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு எடுத்துக்காட்டு அவன், இவன், அது, இது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ செகண்ட் ஒன் என்ன சார் அப்படின்னா புறச்சுட்டு. அப்படியே ஆப்போசிட். புறன்னா என்ன சார் அப்படின்னா வெளியில. அப்போ என்ன சொல்கிறோம், அந்த சுற்றெழுத்துக்களை வெளில நீக்கினாலும் அது பொருள் தரணும். அப்படிப்பட்ட சுற்றெழுத்துக்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு அவ்வானம், இம்மலை இப்படி சொல்கிறோம். இப்போ இதில் இந்த ஆ ஈயெல்லாம் எடுத்தாலும் கூட இது முழுமையான பொருள் தான் தரும். வானம், மலை அப்படிங்கிற பொருளை தான் வந்து உங்களுக்கு தரப்போகுது. அதனால சுற்றெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதை நம்ம என்ன சார் சொல்லுவோம் அப்படின்னா, ஆமாம், என்ன சொல்லுவோம்? புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இப்போ நமக்கு என்ன புரிஞ்சிருச்சு? அகச்சுட்டு அப்படின்னா சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. இதே வந்து புறச்சுட்டு அப்படின்னா சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு தான் முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்து அண்மை சுட்டு, அருகில் உள்ளவற்றை சுட்டுவதற்கு பயன்படுத்துவது. இப்போ உதாரணத்துக்கு இவன், இது, இம்மரம், இந்த மாதிரி அருகில் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இருக்குது குறிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய சுற்றெழுத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இந்த அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன சார்? ஈ தான். ஏன்னா இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருளை மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம எப்போதுமே என்ன செய்வோம்? இவன், இது, இங்கே அப்படி தானே சொல்லுவோம். அப்போ அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ஈ. இது வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இது சேமி, சேமின்னா தொலைவில் அப்படின்னு பொருள். அப்போ தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடியதை சேமை சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ அவன், அது, அம்மரம் இதெல்லாம் இதற்கான உதாரணம். ஓகேங்களா?
அப்போ புரிஞ்சிச்சுங்களா? ரொம்ப எளிமையானதான். பாருங்க சார், ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அகச்சுட்டு அப்படின்னா சுட்டெழுத்துக்களை நீக்கினோம்னா பிற எழுத்துக்கள் பொருள் தராது, அது அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும், புறச்சுட்டு. அருகில் உள்ளவற்றை சுட்டிக்காட்ட பயன்படுத்துவது அண்மை சுட்டு. தொலைவில் உள்ளவற்றை சுட்டிக்காட்ட பயன்படுத்துவது சேமை சுட்டு. ஓகேங்களா? ஓகே. இப்போ இது இல்லாமல் இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது சார், சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி பொருள். அதாவது இப்போ பாருங்களேன், இந்த இந்த உதாரணம் பாருங்க, அப்போ புரியும். இப்போ அம்மரம் இவ்வீடு அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இதை அப்படியே மாற்றி அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு சொன்னாலும் அதே பொருள் தான் தருது. ஓகேங்களா? இப்போ இது ராமனோட வீடு எதுன்னு கேட்குறோம், இவ்வீடுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த வீடுன்னு சொல்கிறோம். ரெண்டுமே ஒரே பொருள் தான் தருது. அப்போ சுட்டு எழுத்து அப்படியே சுட்டு பொருளாக திரிந்து வருவது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். திரிபு அப்படின்னாவே மாறுறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த சுட்டு எழுத்து, அந்த ஆங்கிற சுட்டு எழுத்து அந்த அப்படிங்கிற சுட்டு பொருளாக மாறுது பார்த்தீங்க இல்லையா, அதை சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இவ்வளோதான் சார். அப்போ இந்த சுட்டை பொறுத்தவரை நம்ம அஞ்சே அஞ்சு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன சார்? அகச்சுட்டு, இன்னொன்று புறச்சுட்டு, அடுத்து சேமை சுட்டு, அடுத்து வந்து அண்மை சுட்டு, சேமை சுட்டு, கடைசியில் சுட்டு திரிபு. இதோட உங்களுக்கு வந்து சுட்டு எழுத்துக்களே ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதேமாதிரி ரொம்ப முக்கியம், அண்மை சுட்டுக்குரிய எழுத்து வந்து ஈ. நிறைய பேர் அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆன்னு போட்டுருவீங்க, ஏன்னா ஆ ஆ வர்றதுனால, அது தவறு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து வந்து ஈ, சேமை சுட்டுக்குரிய எழுத்து தான் வந்து என்ன செய்வோம், ஆன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நீங்கள் சொல்லி பாருங்க, அண்மைன்னா அருகில் இருக்குது. அப்போ அருகில் இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம், இவன், இது, இப்படி தானே சொல்லுவோம், இந்த மாதிரி தானே யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அதுக்கான எழுத்து ஈ. இது தொலைவில் உள்ளவற்றை குறிப்பதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது ஆ, அம்மரம், அங்கே அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுதான் சார் அண்மை சுட்டு, அதன் பிறகு சேமை சுட்டு. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இப்போ இதோட வந்து உங்களுக்கு முழுசாவே அகச்சுட்டு புறச்சுட்டு அந்த சுட்டெழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் மற்ற பள்ளி புத்தகத்தில் கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? மற்ற ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்கோ அதில் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் பார்த்துடலாம். இப்போ பாருங்களேன், இப்போ 6th old புக்கில் உங்களுக்கு ஒரு முக்கியமான கடன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம், ஊ என்ற சுட்டெழுத்து வந்து தற்போது பயன்பாட்டுக்கு இல்லை அப்படின்னு. ஆனால் ஒரு காலத்தில் இந்த ஊ வந்து பயன்படுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க என்ன சொல்லுக்காக பயன்படுத்தினாங்க, அதோட பொருள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? குறிப்பாக உதுக்கான் அப்படின்னா அதோட பொருள் வந்து சற்று தொலைவில் பார். உதுக்கான் அப்படின்னா இது வந்து ஒரு சுட்டு. ஓகேங்களா? அப்படின்னா சற்று தொலைவில் பார் அப்படின்னு அர்த்தம். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம். ஓகேங்களா? ஊழையும் உப்பக்கம் காண்பார் அப்படின்னு ஒரு திருக்குறள் கூட இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம், உம்பர் அப்படின்னா மேலே. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சுட்டுகளாக ஒரு காலத்துல பயன்படுத்துறாங்க. உம்பர் அப்படின்னா மேலேன்னு போடலாம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், ஏன்னா இது புதிய பள்ளி புத்தகத்துல கிடையாது, ஓல்டு புக்கில் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஊ என்ற சுட்டெழுத்து வேற எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா உதுக்கான் அப்படின்னா சற்று தொலைவில் பார், உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம், உம்பர் அப்படின்னா மேலே. இதெல்லாம் இதோட பொருளாக வந்து இருக்கு. இந்த அடிப்படையில் ஊ என்ற சுற்றெழுத்து வந்து ஒரு காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் தற்பொழுது அந்த ஊ அப்படிங்கிற சுற்றெழுத்து வந்து என்ன செய்யலை சார் அப்படின்னா பயன்படுத்தப்படவில்லை. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் வந்து அவங்க பெருசாலாம் எதுவும் கொடுக்கல, இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஆ, இ, உ இந்த மூன்று சுற்றெழுத்துக்கள், இதில் ஊ பயன்பாட்டில் இல்லை, இவ்வளோ தான் சார் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா செவன்த் ஓல்டு புக்கில் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க. ஆ, இ, உ என்பன சுற்றெழுத்துக்கள். ஓகேங்களா? அதாவது இந்த சுற்றெழுத்துக்களின் முன் நான் நோட் பண்ணிக்கோங்க, வல்லின எழுத்துக்களை முதலாவதாக உடைய சொல் வந்து சேர்ந்தால் இடையில் அவ்வெழுத்தின் மெய்யெழுத்து தோன்றும். இதனை வல்லொற்று மிகுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஆ, இ, உ அப்படிங்கிற சுற்றெழுத்தை தொடர்ந்து வல்லின எழுத்துக்கள் முதலாவதாக உடைய சொல் வந்து சேர்ந்துச்சுன்னா வல்லின மிகுமா மிகாதான்னு கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்போ வல்லின மிகும். பாருங்க, இப்போ ஆ அப்படிங்கிற ஒரு சுற்றெழுத்து இருக்கு, அதுக்கு முன்னாடி பை அப்படிங்கிற பகர, இது வந்து பகர அந்த கசட தப தானே வல்லினம் அப்படிங்கிறது, அந்த பகர வர்க்க எழுத்து வந்ததுனால அவ்வெழுத்தாக்கிய மெய்யெழுத்து வந்து தோன்றும். இப்போ பையோட மெய்யெழுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னா இப்புன்னு வரும். ஓகேங்களா? அப்பை அப்படின்னு இது வரும். ஓகேங்களா? பாருங்க, ஆ பிளஸ் சட்டை. இப்போ ஆங்கிறது ஒரு சுற்றெழுத்து, சா அப்படிங்கிறது கசட தபர வல்லின. பாருங்க, வல்லின எழுத்தை முதலாவதாக உடைய சொல் வந்தால் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ சா அப்படிங்கிறது வல்லின எழுத்தை முதலாவதாக உடைய சொல் வந்து சேர்ந்துருச்சு. அப்போ வல்லினமாகிய இச்சு வந்து என்ன செஞ்சிருச்சு? மிகுந்துருச்சு, அதோட மெய்யெழுத்து மிகுந்துருச்சு. இதே மாதிரி ஈ தோட்டம்னா இத்தோட்டம், ஈ குளம்னா இக்குளம், ஊ பிளஸ் பக்கம்னா உப்பக்கம். ஏன் இது மிகுது அப்படின்னு தெரியுது இல்லையா? ஏன்னா இது வந்து ஒரு விதி. ஓகேங்களா? அதாவது இந்த சுற்றெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஆ, இ, உ, இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வல்லின எழுத்தை முதலாவதாக உடைய எழுத்து வரணும். ஓகேங்களா? இது எல்லாமே பாருங்களேன், பா அப்படின்னா கசட தபர. ஓகேங்களா? அது வந்து என்ன செய்யுது? ஒரு வல்லின எழுத்தை முதலாவதாக உடைய இதுதான். இப்போ அது அப்படி வரும்போது இந்த பாவோட மெய்யெழுத்து என்னது? இப்பு. அப்போ அது வந்து மிகவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது புரிஞ்சுக்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு வந்து பள்ளி எக்ஸ்ட்ரா ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு சுற்றெழுத்துக்கள் கான்செப்ட் எல்லாமே இவ்வளோ தான். ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருச்சா? அப்போ சுற்றெழுத்துக்களை பொறுத்தவரையும் நம்ம என்ன சார் தெரிஞ்சுக்கிட்டோம்? ஃபஸ்ட்டு சுற்றெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன சார்? ஒன்றை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுவது சுற்றெழுத்து. அடுத்து அதுலேயே ஒரு 5 டைப் பார்த்தோம். அது ஃபஸ்ட்டு பார்த்தது அகச்சுட்டு. அதாவது ஒரு எழுத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா, அந்த சுற்றெழுத்தை நீக்கிட்டோம்னா அந்த சுற்றெழுத்து பொருள் தராது, அதை அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதே வந்து அடுத்து பார்த்தது புறச்சுட்டு. சுற்றெழுத்தை நீக்கினாலும் அந்த சொல் வந்து பொருள் தரணும், அதை வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அண்மை சுட்டு, அருகில் உள்ளவற்றை சுட்டுவதற்கு பயன்பட்டது அண்மை சுட்டு. அடுத்து சேமை சுட்டு, தொலைவில் உள்ளவற்றை குறிக்க பயன்பட்டது சேமை சுட்டு. அடுத்து சுட்டு திரிபு. சுட்டு எழுத்து வந்து சுட்டு பொருளாக மாறி திரிந்து பொருள் தருவது சுட்டு திரிபு அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 ஊல ஆரம்பிக்கக்கூடிய அந்த சொல்லுக்கு வந்து பொருள் பார்த்தோம். என்ன சார்? குறிப்பாக உம்பர் அப்படின்னா மேலே, உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம். ஓகேங்களா? இன்னும் ஒரு சொல் என்ன சார் அப்படின்னா உதுக்கன் அப்படின்னா சற்று தொலைவில் பார். இந்த 3 சொல்லுக்கான பொருள் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆ இ உ அப்படிங்கிற சொல்ல தொடர்ந்து வல்லின எழுத்தை முதலாவதாக உடைய எழுத்து வந்து சேரும்போது வல்லினம் மிகும். அதாவது அந்த வல்லின எழுத்துக்கு நிகரான மெய்யொற்று வந்து மிகும். இதுதான் வல்லின மிகுதல் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும்.